ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Athira Junction பிரியாணி மாதிரியே டேஸ்ட்டில் குஸ்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு கொஞ்சம் கடலெண்ணெய் நான் ஊற்றிக்கிட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. 7 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி சேர்த்துருக்கேன். இதோட காரம் இறங்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க. சைஸ் கொஞ்சம் மீடியமாக இருந்தால் 3 வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வறுத்து விடுங்க. அதுக்கப்புறம் 3 பழுத்த தக்காளி அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்குறதுக்கு தேவையான தூளுப்பும் நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையுமே நல்லா வதக்கி விடுங்க. இப்போது தக்காளி நல்லா வதங்கவும் நான் 2 பிரிஞ்சி இலை அதோட 2 பெரிய துண்டு பட்டையை உடச்சி போட்டிருக்கேன். 3 கிராம்பு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசால் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நான் 1.5 கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை நல்லா அலசிட்டு சேர்த்துருக்கேங்க. புதினா இலை தான் நம்மளுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இதை ஓரளவு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக புளிக்காத கெட்டி தயிர் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சு வரும்போது நான் 400 கிராம் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம டபுள் மடங்கு தண்ணி ஊற்றிக்கணும். நான் சீரக சம்பா அரிசியில் தான் செய்ய போகிறேன். அதை நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியும் சேர்த்து நான் மெஷர் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்த பிறகும் நாம் சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல் மல்லித்தழைகளை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ நாம் கழுவி நல்லா வடித்து வச்சுருக்க சீரக சம்பா அரிசியை இதில் சேர்த்துடலாம். இப்போது அரிசிக்கு தேவையான தூளுப்பை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஒரு அரை எலுமிச்சம்பழச்சாறையும் இதில் பிழிஞ்சு விட்டுறலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு வெயிட் போட்டுட்டு நல்ல ஒரு சிம்மில், அதாவது சிறுத்தீயில் ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் திறந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான குஸ்கா ரெடி ஆயிரும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
நம்மளோட அருமையான குஸ்கா நல்லா செம்ம டேஸ்டான முறையில் ரெடி ஆயிடுச்சு. இதோட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தயிர் வெங்காயம் இல்லாட்டி அவிச்ச முட்டை இல்லை நான்வெஜ் கிரேவி எதுனாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.